Sub inspector of police மற்றும் காவலர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிகவும் பயனுள்ள ஜிகே கொஷின்ஸ் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் ரெகுலராக பாருங்கள். ஒரு நோட்டு பேனா எடுத்து நோட் பண்ணி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எஸ்ஐ பிசி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எஸ்ஐக்கு ஐம்பது மார்க் டெஸ்ட் புக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் தமிழகத்தில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு ஐம்பது தேர்வுகள் ஒரு புத்தக வடிவிலேயே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த புக்கை வச்சு நீங்கள் பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் எக்ஸாம் நடக்கும். அப்போ வந்து நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து நீங்கள் மெரிட் கேண்டிடேட்டாக வர முடியும். அதே போல் பிசி எக்ஸாமினேஷன் கால்ஃபர் இன்னும் வித்தின் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் கன்ஃபார்மாக வரும். அதுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நூறு மார்க் டெஸ்ட் இந்த ஒரு புக்கை மட்டும் நீ நம்பி படிச்சுட்டு போ, போலீஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய சைட்லேருந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்கு போயிடலாம். அலைவு இயக்கத்திற்கு பொருந்தாதது எது? அலைவு இயக்கம்னா இந்த வேவ்ஸ். அலைவு இயக்கம்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் பொருந்தாதது எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு தெளிவாக ஸ்க்ரீனில் தெரியும். அதில் பொருந்தாதது எது அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆப்ஷன் புவியை சுற்றிய நிலவின் இயக்கம். இது ஒரு சீரான இயக்கம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நமக்கு வந்து எப்படி சுற்றி வரும் அப்படிங்கிறத நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், காலத்தின் அடிப்படை அலகு என்ன? காலத்தின் அடிப்படை அலகு இது கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் வினாடி. பொருளின் அளவின் அடிப்படை அலகு என்ன? ஸோ இது பிசி எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒரு தரமான கொஷின். Option A mole. சீரான திசைவேகத்திற்கு எடுத்துக்காட்டு. சீரான திசைவேகத்திற்கு எடுத்துக்காட்டு. ஸோ சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் கண்டுபிடிங்க. நாலு ஆப்ஷன் இருக்கும், படித்து பார்த்து கண்டுபிடிங்க. ஆன்சர் நான் இப்போ சொல்ல போகிறேன். வெற்றிடத்தில் பயணம் செய்யும் ஒளி, இதுதான் சீரான திசைவேகத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ மற்றது எல்லாம் பார்த்திங்கன்னா சரியான பதில் கிடையாது. கன அளவிற்கான வளிநிலை அலகு என்ன? Option B metre cube. விழும் மலைத்துளியின் வேகம். நமக்கு வந்து நமக்கு கோல வடிவில் நமக்கு ஷேப் வந்து மலைத்துளி வரும்ல, அதனுடைய வேகம் என்ன? விழும் மலைத்துளியின் வேகம். ஆப்ஷன் ஒன்பது டு பத்து மீட்டர் பை செகண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு நேரத்தில் எத்தனை வினாடிகள் உள்ளது? இது பிசி எக்ஸாமினேஷனில் ஒரு கேட்கப்பட்ட ஒரு போலீஸ் எக்ஸாமினேஷன் கொஷின். ஒரு மணி நேரத்தில் எத்தனை வினாடிகள் உள்ளது? ஆப்ஷன் டி மூவாயிரத்தி அறநூறு வினாடிகள். அழுத்தத்தின் அலகு என்ன? அழுத்தம் அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Option B pascal. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி? Option barometer. Question number ten, S I அலகு முறையில் ஒரு வளிமண்டல அழுத்தம் டேஸ் பாஸ்கல் தோராயமாக. சரியான ஆன்சர் சரியான ஆன்சர் என்னன்னா option C one lakh. Pascal விதியின் பயன்படுத்தப்படும் பொரு பயன்பாடுகளில் பொருந்தாதது எது? பாஸ்கல் விதியின் பயன்பாடுகளில் பொருந்தாதது எது?
சரியான ஆன்சர் ராக்கெட் ஏவுதலில் இது பொருந்தாதது. மின்னோட்டத்தின் அடிப்படை அலகு? Option A ampere. தற்சுழற்சி இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பம்பரத்தின் இயக்கம். முடுக்கத்திற்கான வளிநிலை அலகு என்ன? Option D metre by second square. சிறுத்தையின் ஓடும் வேகம் என்ன? ஆப்ஷன் இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஒன்று மீட்டர் பை செகண்ட். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Option A T Muthuswami. Chennai Mahajana சபையின் முதல் தலைவர் யார்? Option B P Rangaiah. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? Option B Dadabhai Naoroji. Bipin Chandrapal விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவர் யார்? ஆப்ஷன் வ உ சி மற்றும் சுப்பிரமணிய சிவா. ஆப்ஷன் ஏ என்பது சரி. இந்தியா ஒரு தேசம் என்ற புத்தகத்தை எழுதியவர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்னி பேசன்ட். மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? Option George Joseph. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? Important question. Option B லாகூர். செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். புனித ஜார்ஜ் கோட்டையின் கல்லூரியினை நிறுவியவர் யார்? Option A F W Ellis. பாரதிதாசனின் காலம் என்ன? Option B eighteen ninety one to nineteen sixty four. தனித்தமிழ் இயக்கத்தை தூய தமிழ் இயக்கம் உருவாக்கியவர் என கருதப்படுபவர் யார்? Option B Maraimalai Adigal. Madras ஐக்கிய கழகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Option C Natesanar. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது? இது எல்லாமே செய்தித்தாள் தான். அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலின் ஆசிரியர் அல்லது எழுதியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பெரியார். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம்? Option B Bombay. வான் மற்றும் கடல் வழி போக்குவரத்துகளில் தொலைவினை அளக்க பயன்படும் அலகு? சரியான ஆன்சர் சி நாட்டிக்கல் மைல். உந்து விசையின் அலகு என்ன? Option A Newton. ஒரு பாஸ்கல் என்பது? Option A newton metre power minus two. Blaise Pascal எந்த நாட்டை சார்ந்தவர்?
Option B Franz. பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர் யார்? Option A Torricelli. திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி? Option C manometer. பாகியல் விசையின் எஸ்ஐ அலகு என்ன? Option kilogram metre power minus one second power minus one. வெப்பநிலையின் அடிப்படை அலகு என்ன? Option C kelvin. பரப்பு இழுவிசைக்கான வளிநிலை அலகு என்ன? Newton metre power minus one. ராக்கெட்டின் வேகம் என்ன? ஆப்ஷன் டி ஐயாயிரத்தி இரநூறு மீட்டர் பை செகண்ட். வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? ஆப்ஷன் நியூட்டன் அல்லது பாஸ்கல். கடல்நீர் மட்டத்தில் உள்ள குழாயில் உள்ள பாதரசத்தின் உயரம்? சரியான ஆன்சர் செவன்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் அல்லது செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி மில்லிமீட்டர். நீளத்தின் அடிப்படை அலகு எஸ்ஐ அலகு முறையில் மீட்டர். ஒளிச்செறிவின் அடிப்படை அலகு கேண்டிலா. ஆமையின் வேகம் zero point one metre by second. Chennai வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு எயிட்டீன் ஃபிஃப்டி டூ. சுதேசமித்திரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யார்? Option G Subramaniam. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எயிட்டீன் எயிட்டி ஃபைவ். வ உ சி சிதம்பரனார் தேசிய கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய இடம் தூத்துக்குடி. Option A. Annie Besant தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டீன். நீதி கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் செவன்டீன். வைக்கம் வீரர் என பாராட்டப்பட்டவர் யார்? Option D Periyar. Vedaranyam உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? Option D Rajaji. Sigan Palgu என்பவரால் தரங்கம்பாடியில் அச்சகம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? Option B seventeen nought nine. திராவிடம் அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Robert Caldwell. Parithimar கலைஞரின் இயற்பெயர் என்ன? Surya Narayana Sastri. Option A. Maraimalai அடிகளின் இயற்பெயர் என்ன? Option D Vedachalam. Muthulakshmi அம்மையார் சட்டமன்ற உறுப்பினரான ஆண்டு? Option nineteen twenty six. சதி ஒழிப்பு என்னும் நூலை எழுதியவர் யார்? Option A B R Ambedkar. இந்தியாவின் முதல் தொழில் சங்கம்? சென்னை தொழிலாளர் சங்கம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், மொத்தம் அறுபது வினாக்கள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு வினா நம்ம எக்ஸாமுக்கு வரப்போகுது. அது எந்த வினான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆகையால் நோட்டு போட்டு ப்ராப்பராக ஜஸ்ட் ரிவி ரிவிஷன் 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 பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் நான் கொடுத்துருக்கேன். All the best, good luck.